ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தரிய லஹரியில் 59வது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்தை துதிப்பதினால் பிறரை எளிதாக ஈர்க்க முடியும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்புரத்கண்டாபோக பிரதிபலித தாட்டங்கயுகலம் சதுஷ்சக்ரம் மன்யே தவ முகமிதம் மன்மதரதம் யமாருஹ்ய த்ருஹ்யத்யவனிரதமர்கேந்துச்சரணம் மகாவீரோ மாரஹ பிரமதபதயே சஜ்ஜிதவதே. இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். தேவியின் பொன்னென மின்னும் கன்னப்பகுதிகள் சுத்தமான கண்ணாடி போன்று தெளிந்து பிரகாசிக்கின்றன. தேவியின் காதுகளில் ஸ்ரீசக்கர வடிவிலான வைரத் தாடங்கங்கள் விளங்குகின்றன. இவை தேவியின் கன்னப்பகுதியில் பிரதிபலிப்பதால் அது 4 சக்கரங்களுடன் கூடிய பொன்வண்ண மன்மதனின் தேர் போன்று தேவியின் முகம் காட்சியளிக்கின்றது. இத்தேரில் ஏறிக்கொண்டு காமன் பெரும் வீரத்தோடு சூரியன் சந்திரன் என்ற இரு சக்கரங்களோடு பூமியாகிய தேரில் ஏறிச் சென்று முப்புறம் எரித்த பிரமத கணங்களின் தலைவரான பரமனுடன் போருக்கு செல்வது போன்று தோன்றுகிறது. இரு சக்கரங்கள் கொண்ட அவனி ரதமேறி முப்புறம் எரிக்க புறப்பட்ட பரமனை 4 சக்கரங்களோடு கூடிய தேவியின் பொன்வண்ண முகமென்னும் ரதமேறி வந்த காமன் வெற்றி பெற காரணம் அந்த உலக நாயகி அல்லவோ? தேவியை இவ்வாறு தியானிக்கும் அன்பர்க்கு உலகம் யாவுமே வசப்படும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், அம்மா, உனது தாடங்கங்கள் கன்னத்தில் பிரதிபலிப்பதால் முகமானது 4 சக்கரங்களுடன் கூடிய மன்மதனது ரதம் போன்று காட்சி அளிக்கிறது. இது போன்ற ரதத்தில் இருப்பதால்தான் மன்மதன் சூரிய சந்திரர்களை சக்கரங்களாக கொண்ட பூமி என்னும் ரதத்தில் ஏறிக்கொண்டு யுத்த சன்னாகத்துடன் இருப்பவரும் பிரமத கணங்களால் சூழப்பட்டவருமான பரமசிவனுடனேயே போர் புரிய தயாராகிறான் என்று ஆசிரியர் விளக்குகிறார். சர்வஜன வசியம் பெறுவதற்கும் கணவன் மனைவியிடையே அன்பு பெருகுவதற்கும் இந்த ஸ்லோகத்தை துதித்து அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக பொங்கல், தேன் ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.